எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இங்கே வந்திருக்கிற guest Karthik sir, Venkat Prabhu sir and Karthik Subbaraj sir, thank you so much. உங்களோட பிஸி ஸ்கெடியூலில் நீங்கள் இல்லைன்னா ஃப்ரீயாக இருந்திருந்தா கூட you taken time off your life and you come here to bless us, to greet us on this day. அதுக்கு ரொம்பவே நன்றி. அண்ட் இங்கே வந்திருக்கிற மீடியா அண்ட் ப்ரெஸ் நண்பர்களுக்கு ரொம்பவே நன்றி. தண்டேல் படம் வந்து ஃபர்ஸ்ட் நான் கோவிட் டைமில் ஒரு சின்ன ஒரு 20 பேஜ் ஒரு நிஜமாக நடந்த சம்பவத்தை தான் வந்து எனக்கு அது ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. அதை வந்து இவ்வளோ அழகான ஒரு லவ் ஸ்டோரியாக மாற்றி ஒரு I think it took 3 years for them to come up with this. அதனால அந்த ஜேர்னியை வந்து அப்போ இருந்து ஆரம்பிச்சு இப்போ கூட ஒரு 1.5 years we shot for the film. It's been quite memorable journey. அது வந்து இவ்வளோ அழகாக எங்களுக்கு டிரெக்ட் பண்ணி கொடுத்த சந்து garu and such a co-star who is a sport where அவங்க வந்து இந்த ஒரு வருஷத்துல நான் நெக்ஸ்ட் என்ன படம் பண்ண போறேன், நெக்ஸ்ட் என்ன பண்ணணும், அது எதுவுமே யோசிக்காம அப்படியே ஒரு ஒன்றரை வருஷத்தை ஒதுக்கி இன்னும் எக்ஸ்ட்ரா டைம் கொடுத்துருந்தா கூட இவர் கொடுத்துருப்பாரு. He was that hungry to do good characters. அதனால it was such a nice experience. Thank you so much, Jai. And DSP garu, இவ்வளோ அழகான பாட்டு. எனக்கு தமிழ் பற்றி தெரியல, பட் தெலுங்குல வந்து அங்கே நிறைய பேருக்கு அங்கே இருந்த பாட்டுலாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. And Telugu I always seen that love story வந்துச்சுன்னா பாட்டு ரொம்பவே முக்கியம். அவங்க ரொம்பவே அதை செரிஷ் பண்ணி they'll own it. அந்த பாட்டை வந்து புஜித்தலியா இருக்கட்டும், இல்லைன்னா அந்த ஹைலசோ ஹைலசாவா இருக்கட்டும், they just own the song. So thank you so much இவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ரென்த் கொடுத்ததுக்கு படத்துக்கு. அண்ட் அரவிந்த் காரு, அவர் விளையாட்டுக்காக சொன்னாரோ இல்லையோ எனக்கு தெரியல, but I really feel like அவர் எனக்கு அவர் அப்பா ஸ்தானத்தில் இருக்கிற மாதிரி, ஃப்ரம் மேக்கிங் ஷூர் that எல்லாமே கரெக்டாக போகுது, even when I'm sick, taking care of me, making sure நீ இது வேணா இது பண்ணு, இது பண்ண வேணாம், எல்லாமே அவ்வளோ கேர் எடுத்துக்கிட்டு. அண்ட் as a producer இது ஒன்றரை வருஷம் ஆயிருந்தா கூட அது வந்து ஒரு டைம் கூட மூஞ்சி சுளிக்காம இப்போவும் வந்து உங்களுக்கு பண்ணணுமா ஷூட், நீங்கள் போய் பண்ணுங்க அப்படின்ட்டு அவ்வளோ ஒரு மெக்னானிமஸ் ஹார்ட்டோட இருக்கிற ஒரு producer. So we very blessed to have you, sir. Thank you so much. And இன்னைக்கு ஸ்டார் ஆஃப் the evening சொன்னா கருணாகரன் அவர் தான் சொல்லணும். ஏன்னா வர எல்லா கெஸ்ட்டும் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இமீடியட்டாக சொல்றாங்க. So congratulations, welcome to the Telugu industry. அவர் சும்மா தான் சொல்லுவார், எனக்கு அது பண்றதுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னு. பட் எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் ஆன் பாயிண்டா இருந்துச்சு. தேவிஸ்ரீ பிரசாத் சொன்ன மாதிரி அது it was very very special and I hope உங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்திருக்கணும். இதுக்கப்புறமும் நிறைய பண்ணணும். பானு காரு அண்ட் அது கூட சேர்ந்து நான் எங்கள் நரேன் காரு எல்லாரு கூடயும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து ஒரு 1.5 இயர்ஸ் இருக்கும்போது படத்தோட சேர்ந்து நம்ம என்னவா க்ரோ ஆகணுங்கிறது பார்ப்போம். இவங்க எல்லாருக்கிட்டேருந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். அதனால இந்த வாய்ப்புக்கு ரொம்ப நன்றி. Thank you very very much. And வர 7th of February படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாத்துக்குமே பார்த்து பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you so much. Thank you, thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TV க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.